வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வெந்து தணிஞ்சிட்டு இருக்கோம் இப்போதான் நம்ம. இந்த நேரத்தில் மழை பெஞ்சா எப்படி இருக்கும்னு ஒரு ஆர்வம் நம்மளுக்கு இருந்துகிட்டு இருக்குல்ல. அப்பேற்பட்ட மழைக்காலம் தொடங்கிடுச்சுன்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெளிவாக சொல்லிட்டாங்க. எஸ், வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருக்குங்க. இதை பற்றியும் இதுக்கப்புறம் நீங்கள் செய்தி ஊடகங்களை கேட்க போகிற அந்த வார்த்தைகளை பற்றியும் அந்த டேர்மை பற்றியும் தான் முழுக்க முழுக்க எலாபரேட்டாக பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். வடகிழக்கு பருவமழை, இந்த பருவமழை எப்படா பொழியும் அப்படின்னு விவசாயிகள் அவ்வளோ தவமாக தவம் கிடப்பாங்க. ஏன்னா மகசூலுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமே இந்த வடகிழக்கு பருவமழை தான். அப்பேற்பட்ட அந்த வடகிழக்கு பருவமழை ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள்லையும் கொட்டி தீர்க்கும். இந்த மூன்று மாதங்கள் அப்படின்ற கணக்கீடை நீங்கள் இந்த வருஷம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தலைகீழாக இருக்கும். அதாவது அக்டோபர் மாதத்தில் பெருசாக நம்ம மழையை பார்க்கல, அவ்வப்போது வெப்பச்சலனம் மாதிரி மழை பெஞ்சால் மட்டும்தான் உண்டுன்னு இருந்துச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வங்கக்கடலில் சித்திரம் புயல் ஏற்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதனால தான் அக்டோபர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்காமல் போயிடுச்சு அப்படின்னு வானிலை ஆய்வு மையமே தெளிவாக சொல்லியிருந்துச்சு. சரி, நாமளும் காத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நம்மளுக்கு பயம் கலந்த காத்திருப்பு இருக்குது ஒரு பக்கம். ஏன்னா தண்ணி கிடைக்குமேன்ற சந்தோஷம், இன்னொரு பக்கம் அதிகப்படியாக தண்ணி கிடைச்சி வெள்ளம் ஏற்பட்டுருச்சுன்னா இப்போ ஏற்பட்ட பயத்திலே இருக்கும். ஸோ இந்த அக்டோபர் மாதம் அப்படின்றதுல நம்ம பெருசாக மழை பார்க்கல. ஆனால் இந்த நேரத்தில் தாங்க சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போதைக்கு வெள்ள அபாயம் எனக்கு இல்லைன்றதுனால நல்ல விஷயம்னு சொல்கிறேன். வடகிழக்கு பருவமழை வெற்றிகரமாக தொடங்கிடுச்சு. ஸோ தமிழகத்தில் மக்கள் இதுக்கப்புறம் மழையை அதிகப்படியாக எதிர்பார்க்கலாம். இது சார்ந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சு. தமிழகத்தில் வர்ற ஐந்து நாட்களுக்கு கனமழை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, அஞ்சு நாட்களுக்கு கனமழை. ஸோ ப்ரிப்பேராக இருக்கிறது நல்லது. நம்ம முதல் மழை பொழிவு பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் நீடிக்குமா. நவம்பர் ஒன்னுல இருந்து மழையோட தீவிரம் அதிகமாகும்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போதான் ஆரம்பிக்குது, ஸ்லைட்டாக தான் தெரியும் நம்மளுக்கு அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு. நவம்பர் நாலாம் தேதி மழை குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அதிகரிக்குமா. அதாவது முத நாள் பெய்கிற மழையோட வீரியம் நான்காம் தேதி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு ஏழுன்றதுல அது அதிகப்படியாக மாற வாய்ப்பு இருக்குது. இதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஜனவரி மாதம் ஆரம்பம் வரைக்குமே நாம் செய்தி ஊடகங்களில் பல டேர்மை கேட்க போகிறோம். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இது போல் நிறைய வார்த்தைகளை கேட்க போகிறோம். அதுக்கான புரிதல் பல பேருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை ப்ரிப்பேர் பண்ணுற வகையில் தான் இந்த விஷயங்களை சொல்ல போகிற மக்களே, வேறு எதுவும் இல்லை. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னா என்ன, இந்த டிஃப்ரென்ஷியேட் அப்படின்றது எதை பேஸ் பண்ணி பண்ணப்படுது, அது எல்லாத்தையும் மக்கள் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா செய்திகளில் அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். உள்ள போகலாமா? ஓகே. இந்த காற்றோட வேகம் இருக்குல்லங்க, இதை கணக்கீடாக வச்சுக்கிட்டு தான் இந்த நான்கு விஷயங்களை டேர்ம் பண்ணுவாங்க. முதல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னா காற்று முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுதுன்னு அர்த்தம். முதல் விஷயம். ரெண்டாவது, அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு நீட்சியாக பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும். இது பார்த்தீங்கன்னா காற்று வேகம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசும். மூணாவதா காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இது ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருக்கும். இந்த மூணு நிலையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடைக்கிறது புயல். மழை வெளுத்து வாங்குன்னு சொல்லுவோம் பாருங்க. புயல் ஏற்பட்டால முடிஞ்சு போச்சுல, மழை வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கும். அப்பேற்பட்ட புயல்ன்றது எப்படி டேர்ம் பண்ணுவாங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டர்ல இருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருந்தால் அது புயல். இந்த நாலு விஷயம் புரிஞ்சிருச்சா? இப்போ புயல் சார்ந்த கணக்கீடை பார்க்கலாம். இந்த காற்றின் வேகத்தை பேஸாக வச்சு தான் புயலோட கணக்கீடு இந்த இடத்துல முன்வைக்கப்படும். தீவிர புயல் அப்படின்னா நூற்று பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுதுன்னு அர்த்தம். மிக தீவிர புயல்னா நூற்று பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கும், கடும் தீவிர புயல்னா நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து இரநூத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும். அண்ட் இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அதி தீவிர புயல். இதுதான் நம்ம காதுகளை அதிகமாக கேட்கவே கூடாது. ரொம்ப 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 டேஞ்சர் இது. இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே இருக்குங்க. போன வருஷம் நாம கரெக்டாக இதே டைமில் இந்த வெதரை பற்றி ஃபுல்லாக அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நம்ம சேனலில். அந்த நேரத்தில் புதுசாக நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வார்த்தை பதம் தான் மெசஸ்கேல் ஃபெனாமினா. இதை சென்னை வானிலை ஆய்வு மையமே முத முறையாக பிரஸ் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இதுக்கான குழப்பம் அப்போ இருந்துச்சு எல்லாருக்கும். அது என்னப்பா ஏதோ கொசக்சி பசப்புகிற மாதிரி இருக்குது, புரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த விளக்கம் தெரிஞ்ச பிற்பாடு தான் ஓ இதான் அதுக்கு அர்த்தமாக நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சுது. ஆக்சுவலாக இதை நம்ம பல தடவை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இந்த பெயர் நம்மளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கலாம், ஆனால் இதை நம்ம சென்னை வாசிகள் பல தடவை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இந்த வாட்டியே மெசஸ்கல் ஃபினாமினா இருக்குமான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அப்பேற்பட்ட விஷயம்தான் இது. ஒரு கலக்கம் இருக்க தான் செய்யுது. அதாவது எதிர்பார்க்காத இடங்கள்ல திடீர்னு அட மழை வெளுத்து வாங்கும். நம்ம வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருவாங்களே, தமிழகத்தில் இந்தந்த பகுதிகளில் இந்த அளவுக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குன்னு. அந்த கணக்கீட்டையே உடைச்சிட்டு திடீர்னு மழை அங்கே அடித்து வெளுத்து வாங்கும். குறுகிய நேரத்திலேயே அதிக மழை பதிவாகும். இதுதான் இந்த மெசஸ்கல் ஃபினாமினால இருக்க முக்கியமான ஒரு விஷயமே. ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே அந்தளவு மழை போட்டு அடித்து வெளுக்கும். ஆனால் அதிக அளவு வித்தியாசம் ஏற்படுங்க. எதுக்கு இந்த வித்தியாசம்ன்ற டேர்ம் இங்கே மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து பக்கத்து ஏரியாவாக இருக்கும். ஆனால் ஒரு ஏரியாவில் அந்த ஒரு மணி நேரத்தில் பெஞ்ச மழை அளவை காட்டிலும் பக்கத்தில் இருக்க இன்னொரு ஏரியா இருக்குது பாருங்க, அங்கே பெஞ்சிருக்க மழை அளவு மேலே இருக்கும். இந்த நேரம் தொலைவு இது ரெண்டுத்தையும் சேர்க்குறப்ப மழை அளவு அப்படின்றது எங்கேயோ நிற்கும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் நம்ம கிண்டியில் இருபது சென்டிமீட்டருக்கு மழை பெஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா பதினோரு சென்டிமீட்டருக்கு மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கும். இந்த ரெண்டு பகுதிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு எவ்வளோ? அதிகபட்சம் பத்தொன்பது கிலோமீட்டர் இருக்குமா? இவ்வளோதான் இருக்கும். ஆனால் அந்த பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளேயே எவ்வளோ டிஃபரன்ஷியேட் பார்த்தீங்களா? கிண்டியில் இருபது சென்டிமீட்டர், தாம்பரத்தில் பதினோரு சென்டிமீட்டர். இப்போ புரிஞ்சிருக்கும் மெசஸ்கல் ஃபினாமினா அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. இந்த மெசஸ்கல் ஃபினாமினாக்கு அடுத்தபடியா எல்னினோ. இது இந்த வாட்டி ஏற்பட்டவே கூடாதுன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மெசஸ்கல் ஃபினாமினாலாம் ஒரு லிமிட்டோடு முடிஞ்சிடும் அங்கங்கே. ஆனால் எல்னினோ அப்படின்றது உச்சக்கட்ட கொடுமைங்க. இந்த கொடுமை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறதா இருந்தால் சென்னை பெருவெள்ளத்தை பார்த்துச்சு பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம். அந்த சென்னை பெருவெள்ளம் ஏற்பட காரணமே இந்த எல்னினோ தான். இப்போ உங்களுக்கே கொஞ்சம் பயமா இருக்கா? அதை பற்றி சொல்கிற மக்களே, இந்த பருவநிலை மாற்றம் இருக்குல்ல, கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த கிளைமேட் சேஞ்ச் எந்த அளவு உச்சத்தை எட்டுதோ அந்த நேரத்தில் இந்த எல்னினோ அப்படின்றது தலைகாட்ட ஆரம்பிக்கும். பருவம் தவறி ஒவ்வொரு ஒரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாசத்துல நம்ம தமிழகத்தில் பார்க்குறோமா? அதுவே எல்னினோ உச்சம் பெற்றுடுச்சு அப்படின்னா it means பருவநிலை மாற்றம் நம்ம கையை தாண்டி எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னா இந்த மூணு மாசமும் மழை பெய்யாது, பயங்கரமா வெயில் அடிக்கும். அதுவே ஜனவரிலேருந்து ஆரம்பிச்சு மழை கொட்டி தீர்க்கும். இந்த பருவம் தவறி மழை கொட்டி தீர்க்கிற அந்த நேரத்துலையும் வடகிழக்கு பருவமழை எப்பவுமே பெஞ்சா பெய்யிற அளவை விட பத்து மடங்கு, இருபது மடங்கு, ஏன் ஐம்பது மடங்கு வரைக்கும் மழை அதிகமாக பொழியும். இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை வெள்ளம் எல்னினோவில் ஏற்படுச்சு சொன்னன்ட்டு. இதுல இருக்க பெரிய தலைவலியே இதாங்க. ஒன்றுமே நடக்காது, நடந்தா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடந்துரும். இதுக்காக தான் உலக வெப்பமயமாதலை தடுக்கணும், இந்த பருவநிலை மாற்றத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு உலக நாடுகள் எல்லாமே தலையை பிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஏதோ இயற்கையாக ஏற்படுற நிகழ்வு கிடையாது, நாம மனுஷ பைப்பிளிங்க செயற்கை ஏற்படுத்திருக்க ஒரு நிகழ்வு. எங்க பார்த்தாலும் கார்பன் எமிஷன்னா வேற என்ன ஆகும் சுற்றுச்சூழல்? அது ஆரம்ப புள்ளி மட்டும்தான், அதை தாண்டின எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தோட ஒட்டுமொத்த சாராம்சம் தான் இந்த எல்னினோ. இந்த வாட்டி வடகிழக்கு பருவமழை சார்ந்து இந்த எல்னினோ பைப்புல தலையை காட்டாம இருந்தால் போதும். அடுத்து நம்ம பார்க்க போறது பலவிதமான அலர்ட்ஸ். இந்த செய்திகள்லாம் வாசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே சென்னைக்கு வந்து எல்லோ அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு, ஆம்பர் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு, இங்கே திருவாரூர் பக்கம் போனீங்கன்னா ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொனன்சியேஷன் உங்க காதுல தெளிவாக விடும், ஆனால் அதுக்கான அர்த்தம் எத்தனை பேர் புரியும்? அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே. ஏன்னா இதை பற்றியே நீங்கள் வர வர செய்திகளை கேட்பீங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்குல்ல, அதனால சொல்கிறேன். இதில் மொதல் அலர்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் அலர்ட். இதுதான் ஆரம்ப புள்ளியே. க்ரீன் அலர்ட் விடுக்கப்படுது அப்படின்னா அதுக்கான அர்த்தம் மழை வருவதற்கான அறிகுறி இருக்குன்னு அர்த்தம். அதாவது மழை வந்துச்சுன்னு கிடையாது, வருவதற்கான அறிகுறி. மேகம் கலையாம கருப்பாக இருந்தால் நாமளே சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஸோ இதில் கொடுக்குற டிஸ்க்ளைமர் அரசு என்ன முன் வைப்பாங்கன்னா மக்களுக்கு அச்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரீன் அலர்ட்னா பயப்பட வேண்டாம். அடுத்தபடியாக எல்லோ அலர்ட்டுங்க. இதுக்கான அர்த்தம் மோசமான வானிலைன்னு அர்த்தம். பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதான் இதோட சாராம்சம். மூணாவது அலர்ட்டுக்கு பேர் ஆரஞ்சு அலர்ட். இதை ஆம்பர் அலர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலர்ட் மட்டும் ஒரு பகுதி சார்ந்து விடுக்கப்படுது அப்படின்னா உயிர் சேதம், பொருட்சேதம் ஏற்படும் அளவுக்கு மோசமான வானிலை இருக்கு, ஸோ மக்கள் உஷாரா இருங்க அப்படின்றது அர்த்தம். இதில் நாலாவது அல்டிமேட்டான ஒரு அலர்ட் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட். போன வருஷம்லாம் எத்தனை வாட்டி இந்த ரெட் அலர்ட் நம்ம கேட்டோம் ஞாபகம் இருக்கா?
ரெட் அலர்ட் அப்படின்னா மிக மிக மோசமான வானிலை நிலவிக்கிட்டு இருக்கு, உங்களோட உயிரையும் உடைமைகளையும் பாதுகாக்கிறதுக்கு மக்கள் தயாராக இருங்கன்னு அர்த்தம். இவ்வளோ விஷயங்களை சொல்லி உங்களை பயம்புறுத்துறேன்னு நினச்சிக்காதீங்க. வருமுன் காக்கிறது நல்லது, உங்களை உஷார்படுத்துகிற அவ்வளோதான், நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன்பா தமிழகத்தில் அவ்வளோ மாவட்டங்கள் இருக்குது, அதையெல்லாம் விட்டு எதுக்காக ஒரு ஒரு வருஷமும் டிசம்பர் மாதம் நெருங்க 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 நம்ம சென்னையை மட்டும் பார்த்து பயப்படுறோம்? ஏன்னா சென்னையில் மட்டும் தான் அந்தளவு தண்ணி தேங்கி நிற்குது. எதுக்காக ஒவ்வொரு தடவையும் சென்னை மட்டும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்கள் மனசுல தெளிவாக எழுந்திருக்கும். நியாயமான சந்தேகம் தான். ஆனால் அந்த சந்தேகம் எழ காரணமே நாம தான், சென்னை வாசிகள் தான். இதில் மாற்று கருத்தே இல்லை. புரிய வைக்கிறேன். அதாவது தமிழகத்தில் இருக்க மற்ற மாவட்டங்களை காட்டிலும் சென்னையில் எதுக்காக அதிகப்படியாக மழை நீர் தேங்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான காரணங்கள் நாலு வருதுங்க. ஆக்சுவலாக அந்த லிஸ்ட்டை இன்னும் நான் பெருசாக கூட போட முடியும், ஆனால் ஷோவோட லென்த்து கருதி முக்கியமான நாலு விஷயங்களை மட்டும் எடுத்து தொகுத்து வழங்குறேன். இதில் மொதல் காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, சவுத்தில் எடுத்துக்கோங்களேன், அங்கெல்லாம் நீர் தேங்கும் இடங்கள்ல சாலையோ இல்லைன்னா பேருந்து நிறுத்தங்களோ வீடுகளோ பெருசாக கிடையாது. ஏன்னா அங்கே லேண்ட் அந்தளவு காலியாக இருக்கும் பல இடங்கள்ல, அதனால் அங்கே போயிடுவாங்க. நீர் தேங்குற இடத்துல அங்கே பெருசாக இது போல் எந்த ஒரு கட்டுமானமும் இருக்காது. ஆனால் சென்னை எடுத்துக்கங்க, நீர் தேங்குற இடம் தெரிஞ்சாலும் அந்த நீரை அள்ளி வெளியே தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இல்லை யாரை குறை சொல்கிறது? வாழ்விடம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்துதான் ஆகணும். ஸோ மக்களை கை காட்டுறதா, இல்லை அங்கே இருக்க மக்களை வெளியேற்றாமல் இருக்க அரசை கை காட்டுறதா? ஹைப்போதட்டிக்கல் தான் ஒன்று. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா உட்கட்டுமான பணிகள் சென்னையில் தான் அதிகம். தமிழகத்தில் நீங்கள் வேறு எந்த மாவட்டத்தை கூட கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அதிகமாக இருக்குது? எஸ், ஆப்வியஸாக இங்கே தான். ஏன்னா நிறைய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், நிறைய இந்த பொது போக்குவரத்து சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், மெட்ரோ ட்ரெயின் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், எங்கே அதிகம்? சென்னையில் தானே. அது ஒன்று. மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த நீர் வடிகால் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த நீர் வடிகால் நூறு சதவீதம் அடைப்பில்லாததாக இருக்கணும். இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி நல்லா பிராண்டில் ஒரு ஷூ ஒன்று எடுத்துட்டேன், ஆனால் சைஸ் சின்னதாக இருக்குது, என்ன பிரயோஜனம்? என் காலுக்குள்ளே ஏற மாட்டுது அது. இதே மாதிரி தான் இந்த விஷயமும் அங்கே ஈஸியாக புரியறதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். நீர் வடிகால்கள் இருந்தாலும் அதில் அடைப்பு ஏற்பட்டு எல்லா குப்பையும் தேங்கி அதிலே தண்ணி நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த நீர் வடிகால்கள் இருந்தும் இல்லாததுக்கு சமம். இப்போ ஏற்பட்ட தலைவலி சென்னை இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இதில் மறுக்கவே முடியாது, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டலாம். வடிகால்கள் இருக்குது, அது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் எஃபிஷியன்சி இருக்கலாம். அங்கே இந்த இடத்துல அங்கே தண்ணி நிற்காதப்ப ஓடிட்டே இருக்கணும். ஆனால் மிச்சம் இருக்க தேர்ட்டி பர்சன்டேஜ் போதும் தண்ணியை மேலே கொண்டு வரதுக்கு. இதில் நாலாவது முக்கியமான காரணம், இது நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காரணம் தான், மக்கள் தொகைங்க, வேறு எதுவுமே கிடையாது. என்னதான் சென்னையை பல பேர் இங்கே இருக்கவங்களே குற்றம் சொன்னாலும் அவங்க மற்ற பகுதியிலேருந்து இங்கே வந்து சென்னை கொடுக்குற வாழ்வை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தான். ஆனாலும் அவங்க வாயிலேருந்து சென்னையை திட்டுறதை நம்மளால கேட்க முடியும். ஒரு சென்னை வாசி நம்மளுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, நிறைய மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கும் இந்த இடம் தானே புகலிடமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சென்னையில மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு நாற்பது குடியிருப்புகள் இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன், அதை தாண்டி இன்னும் முப்பது பேருக்கு எக்ஸஸாக வீடு வேணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் அவங்களுக்கு காசும் இருக்காது, அங்கே குறிப்பாக வீடும் இருக்காது. அவங்க கிடைக்கிற அங்கே பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன இடங்கள்ல தான் டென்ட் போட்டுக்கணும். அதுலேயும் குறிப்பாக டென்ட் போடக்கூட வசதி இல்லாத பல பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஸோ இதனால கிடைக்கிற இடத்த பல பேரை நாடி அங்கேயே பல நாட்கள் தங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி முதல்ல கம்மியாக ஆரம்பிச்ச ஆக்கிரமிப்புகள் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கு. எல்லாருமே இங்கே வந்தாக்கா ஆக்கிரமிப்புகள் பெருசாக மாறாமல் என்ன ஆகும்? அதுவும் நீர் வடிகால்கள் வரைக்கும் ஆக்கிரமிக்கிற கொடுமைலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சென்னையில் தண்ணி இந்த அளவு தேங்குது அப்படின்னா இந்த நான்கு காரணங்கள் பிரதானமானது. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வீடு இருக்குங்க. ஓகே, நம்ம மழை புயல் எது அடித்தாலும் உள்ளே சேஃபாக இருந்துக்கலாம். ஆனால் வீடு இல்லாத நிலமை, இந்த பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த பக்கம் போகிறப்ப அவங்கள நோட் பண்ணி பாருங்க, எவ்வளோ கஷ்டமான வாழ்க்கை அதுன்னு தெரியும். நமக்கு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு என்னடா வாழ்க்கை இது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருப்போம். அவங்க வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு. அது ஒரு பாடல் வரி வருமேங்க, உனக்கும் கீழே உள்ளவர் கூடின்னு. அது அவங்கள பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடுச்சு, அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டே வெளியே வந்துருச்சு. இதுக்கப்புறம் மழை வெளுத்து வாங்கன்னு மட்டும் பெருசாக எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அரசு மனசை வச்சு ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க, நம்ம சொல்லி தான் பண்ண போகிறதுன்னு இல்லை, ஆனால் ஒரு சின்ன கோரிக்கை முன் வைக்கலாமே. அரசு மனசு வச்சு இந்த பிளாட்ஃபார்ம் ஓரமாக தங்கியிருக்காங்கள மக்கள், அவங்களுக்காக பார்த்து எதனா செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக மாட மாளிகையெல்லாம் கேட்கல, இந்த தற்காலிக தங்கும் இடங்கள் இருக்குல்ல, ஷெல்டர்ஸ், இதை அமைச்சு கொடுத்து அவங்களுக்கான உணவுகளை அந்தந்த நேரத்துக்கு கொடுத்தாலே வரவேற்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மழை காலம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடா அரசு சார்பில் இருந்த நிறைய இடங்களில் குழிகள் தோண்டப்பட்டிருக்கும். இந்த குழிகள் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக அடைச்சா நல்லது. இல்லைன்னா அதுல தண்ணி தேங்கி சுகாதார சீர்கேடுக்கு அந்த இடங்கள் வழிவகுக்கிறது மட்டும் இல்லாம நீர் தேங்குற அந்த தன்மை இருக்குல்ல, அது இன்னும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ ப்ரிப்பேர்டாக இதுக்கு முன்னாடி இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லாத ஒன்றா மாறிடும். ஸோ தோண்டிய குழிகளை உடனே மூடுனா நல்லது. அதுவும் மற்ற மாவட்டங்களை மூடுறாங்களோ இல்லையோ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அதிகமாக நடந்துகிட்டு இருக்க நம்ம சென்னையில் தோண்டிய குழிகள் சீக்கிரமாக மூடப்பட்டே ஆகணும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மின்சார விநியோகம்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மழைக்காலங்களில் பயங்கரமாக தடைபடும். இந்த வாட்டியும் தடைபட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா போன வாட்டி நம்ம இந்த கிரைசிஸை ஃபேஸ் பண்ணியிருந்தோம். இதை சார்ந்த அரசு ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மக்களே, இவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டோம், அரசு காதுகளுக்கு போவோம் நம்பலாம். மக்கள் அலர்ட்டாக இருப்பீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த நம்பிக்கையோட நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.